ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Kala's Vlogs. This is Kaladevi. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டூ டேஸ் கழித்து திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரிப்காக குட்டி குட்டி ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். கோயிலுக்கு போகிறதுக்காக வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்ஸுமே இருந்தது. ஸோ அதெல்லாம் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ராகி சேமியாவில் புட்டு செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த மாதிரி மில்லட்ஸுக்கு கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசையாக சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புமே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ அப்பப்போ இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க சாப்பாட்டில். ராகி சேமியாவில் புட்டு எப்படி செய்கிறதுன்னு ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன். ராகி சேமியாவை டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா சோக் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லி அவிக்கிற மாதிரியே இட்லி பானையில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த இட்லி பிளேட் மேலே ஒரு துணி விரித்து அதில் வந்து நல்லா அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் துருவன தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீழே பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ ஒரு குட்டி வாக் போயிட்டு வந்துடலாமே அப்படின்ட்டு மாடிக்கு போயிருந்தேன். மாடிக்கு போயிட்டு தான் ஒரு குட்டி வாக் போயிட்டுருந்தேன். இப்போல்லாம் ஏழு ஏழரைக்கு நல்லா வெயில் அடிக்குது. நீங்களே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வாக்கிங்லாம் போகும்போது கொஞ்சம் சுள்ளுன்னு தான் வெயில் அடிக்குது. அதாவது மிதமான வெயிலில் தான் நம்ம வாக்கிங் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் போகும்போது ரொம்பவே மூஞ்சில் சுள்ளுன்னு தான் வெயில் அடிக்கும். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நடந்துட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். அதனால நான் போய் ஒரு வாக்கிங் எப்போவுமே போயிட்டு வந்துடுவேன் போயிட்டு வந்துடுவேன். ஒன்று கீழே பார்க்கிங்லேயே வாக்கிங் போயிடுவேன். அப்படி இல்லாட்டி எப்போயாச்சும் தோணுச்சுன்னா மாடி மேலே வாக்கிங் போயிட்டு வருவேன். அது உடம்புக்கும் கொஞ்சம் ஹெல்த்து தானே, நமக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. வாக் பண்ணிவிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து குளிச்சுட்டு உங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிற மாதிரி தோணும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப போட்டு ஹெவி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட்டு வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா.
ஸோ நம்ம கோயிலுக்காக ரெடி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு நான் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது மொத்தமாக எடுத்து போட்டுக்க மாட்டேன். சண்டே தான் நாங்கள் கோயிலுக்கு போகிறதா பிளானு. ஸோ அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஒர்க்கை முடிச்சு வைக்கலாம், வீட்டில் க்ளீன் பண்ணுற ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே வந்து cleaning work, kitchen cleaning work எடுத்துக்கிட்டேன். அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுப்பு தொடச்சி அதில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கோலம் போட வேண்டிய இடத்துலலாம் அடுப்பு கீழே கோலம் போட்டு, உப்பு வைக்கிற இடத்துல கோலம் போட்டு ஃபுல்லாக அழகாக பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பூஜா வெசல்ஸ்லாம் க்ளீன் பண்ணாங்க, அது அத்தை பண்ணுனாங்க. கிச்சன் கவுண்டர் டாப்லாம் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பண்ணிட முடியும். ஏன் அப்படின்னா அழுக்கு ரொம்ப சேராது. வீக்லி வீக்லி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை மிச்சம். எப்போவுமே அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டிவைன் ஃபீல் கொடுக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ கோயிலுக்கு போகிறதுக்காக சில பர்ச்சேசிங் பண்ண வேண்டியது இருந்தது. அதுக்காக கடைக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே சரவணா ஸ்டோர் இருக்கும், அங்கே தான் கிளம்பி வந்துட்டோம். கோயிலில் அத்தைக்கும் மாமாவுக்கும் முடி இறக்குறாங்க. அதுக்காக எங்கள் அண்ணி வந்து இவங்களுக்கு சாரி அண்டு வேஷ்டி செட்டை எடுத்து கொடுக்கணும். அதுக்கு நாங்களே செலக்ட் பண்ணி எடு எடுத்துக்கிட்டோம். அண்ணி வந்து அமௌண்ட் மட்டும் பே பண்ணிடுவாங்க. என் ஹஸ்பண்ட் எப்போவுமே கடைக்கு கூட்டிகிட்டு போனால் இதே நிலமை தான். அவங்களுக்கு வந்து ஃபோன் மட்டும்தான் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு எங்ககிட்ட டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண முடியாது அவங்களால. அவங்க ஒரு பக்கம் ஃபோன் பேசிகிட்டு இருப்பாங்க, நாங்கள் ஒரு பக்கம் எங்கள் வேலையை பார்த்துட்ருப்போம். இதே தான் எப்போவுமே நடக்கும். பட் வந்து சும்மா சொல்லக்கூடாது, சரவணா ஸ்டோர்ஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக சுடிதார் அந்த செக்ஷனை விட சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்குற எல்லா சாரியுமே இது எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. என்கிட்ட சாரீஸ் வந்து அதிகம் அப்படின்றதுனால நான் எடுக்கக்கூடாது அப்படின்ற முடிவில் இருந்தேன். எடுத்தாலும் திட்டுவாங்க வீட்டில், அதனால் எடுக்கலை. பட் பார்த்துக்கிட்டேன். ஸோ அத்தைக்கு தான் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் வெயிலுக்கு கட்டுறதுக்கு அப்படின்னாங்க. அதனால தேடி தேடி அதை பார்த்துட்டு இருந்தோம். காட்டன் சாரியுமே கூட பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. சாரீ கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்டும் மாமாவும் சபரிமலைக்கு போயிட்டு வரும்போது இந்த பாட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக இதுக்குள்ளே நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் க இருந்துச்சு. வெட்டி வேறு, வெந்தயம் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. பட் எனக்கு ஃபுல்லாக பேர் தெரியல. அது கூட வந்து பக்கத்தில் டின் மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து பியூர் கோகோனட் ஆயிலு, அதுவும் அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை அது கூட ஊற்றி நல்லா ஊறினதுக்கப்புறம் தேய்க்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க என் ஹஸ்பண்டு.
சாட்டர்டே மார்னிங் பல்க் புக்கிங் டிக்கெட்காக, ட்ரெயின் டிக்கெட்காக போயிருந்தோம் நானும் என் ஹஸ்பண்டும். பட் அன்னைக்கு அது வந்து ஓப்பன் ஆகலை, மண்டே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க. அந்த டைம் வந்து செம்ம வெயில். சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கு முகத்தை வந்து நம்ம கவர் பண்ணாமல் சுத்தமாக வெளியில் போகவே முடியல. அதனால தான் இது மாதிரி முகத்தை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டு வெயிலில் பைக்கில் போயிட்டு வந்தோம். சண்டே கோயிலுக்கு போகணும்ல, அதுக்காக பூஜா வெசல்ஸ்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ பூஜா பொருளுக்கெலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சாச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து விளக்கு ஏற்றலை, ஏன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றாம தான் வச்சுருந்தோம். எல்லாருக்கும் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு ரெடியாக வச்சுட்டோம். ஸோ நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் திருப்பதிக்கு போயிட்டு வந்தது, திருப்பதிக்கு போகும்போது வேறு எங்கெங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்றது எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye. Next வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.